Hi viewers, Yazhi Sathish சேனலுக்காக சதீஷ். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி நம்ம வீட்டுல கொண்டாடுறோம். அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சின்ன ஒரு வீடியோ போடுறோம் பாருங்க. பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது யாருங்க?
நான் தான் ராதை. ஹாப்பி கிருஷ்ணன் ஜெயந்தி.
அவங்க தான் ராதையா. ராதை மேக்கப் போட்டிருக்காங்க. அவங்க ராதை, அவங்களே ராதை ஆயிட்டாங்க. ஓகே, அடுத்து நம்ம வீட்டுல என்னென்ன நடக்குதுன்னு இப்போ பார்ப்போம் வாங்க. அப்படியே இதை பாருங்க, ஒருத்தங்க பூ கட்டிட்டு இருக்காங்க, ஒருத்தங்க என்னது மாதிரி சோமாசு செய்யறாங்க.
சோ
எப்படி இருக்கு பாருங்க. சோமாசுனா இப்படிதான் செய்யணும்.
சோமாசை பார்த்து யாரும் கிண்டல் பண்ணாதீங்க.
சோமாசு செய்யறாங்க. பக்கத்துல இது எதுக்கு? எள்ளு
எல்லாம் முறுக்கு போட்டாச்சு, மீதி பேலன்ஸ்
முறுக்கு போட்டு மீதி பேலன்ஸ் முறுக்கு சுட்டு வச்சுட்டாங்க. ரவா இருக்கு.
ரவா லட்டுலாம் முடிச்சாச்சு.
நீங்க ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி சொல்ல விரும்புறீங்களா?
Happy Krishna Jayanthi, happy Krishna Jayanthi.
Kavya அவர்களை நீங்க ஹாப்பி சொல்லுங்க கிருஷ்ண ஜெயந்தி. மைக் வாங்கி தான் சொல்லுவீங்களா? சொல்லுங்க.
Happy Krishna Jayanthi.
அரிசிவா உள்ள போலாம். இதை பாருங்க, சைட்ல வச்சிருக்காங்க முறுக்கு. இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது என்னடா இது? கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவல் பாயாசம்ங்க. வேற என்னமா இருக்கு?
ரொம்ப ஃபேவரட்.
வாவ், அருமையான ரவா லட்டுங்க. சாஃப்டா இருக்கு பாருங்க. அவல் வச்சிருக்காங்க படைக்கிறதுக்காக. இப்ப கிருஷ்ணர் எப்படி இருக்காரு நம்ம உள்ள போய் பார்ப்போம் வாங்க.
ஹலோ, சோமா சொல்றேன் பாருங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த சோமாஸ் பிடிச்சிருக்கா பாருங்க.
சோமாஸ் பிடிச்சிருந்தா பேக்கிங் அனுப்பிடுங்க. அட்ரஸ் அனுப்புனா நாங்க அனுப்பிச்சு விட்ருவோம். ஓகே
கண்டிப்பாக, நிச்சயமாக.
ஓகே வியூவர்ஸ், இந்த பாருங்க கிருஷ்ணரோட காலடி தடங்கள். கிருஷ்ணர் உள்ள போயிட்டார் போல இருக்கு. நம்ம கிருஷ்ணர் ராதை மேடம் நடந்து போறாங்க. கிருஷ்ணர் போயிட்டு காலேஜ் போட்டு வச்சிருக்காங்க.
இதோ ராதை போயின்னு இருக்கேன் பாருங்க.
ராதை போயிட்டு இருக்காங்க. அப்படியே நடந்து போயிட்டு பூஜை ரூமுக்கு போயிட்டாங்க பாருங்க கிருஷ்ணர். சரிங்களா? இவர் தாங்க நம்ம கிருஷ்ணர் வித் ராதையோட இருக்காங்க. இதுதான் பூஜை ரூம். சக்கர் சக்கர் சக்கர்னு இருக்கார் பாருங்க கிருஷ்ணர். ராதையோட இருக்கார் பாருங்க.
அந்த ராதை நான் தான்.
ராதை நீதானா இங்க தனியா நிக்கிற?
ஆமா என்ன?
அது போட்டோவா?
ஆமா
இத பாருங்க, இவதான் கிருஷ்ணர் வித் ராதை பசுமாடோட இருக்காங்க.
ஆமா, இந்த ராதை நான் தான்.
அந்த ராதை அவங்க தானா? அப்படி கொஞ்சம் முன்னாடி இல்லைங்க, சேர்ந்து ராதை எப்படி மேட்ச் ஆகிறாங்க பார்ப்போம். நல்லா இருக்காங்களா ராதை? ஓகேங்க, இதை நம்ம பூஜை ரூம் பார்த்துக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடிய பிறகு படையல் போடும்போது படைக்கும் போது நம்ம ஒரு வீடியோ சேர்த்துக்குவோம். ராதை வெளியே நிற்கிறாங்க. இந்த பாருங்க,
இவர் தான் யார் கிருஷ்ணர்.
பாத்தீங்களா? இன்னும் சற்று நேரத்தில் நம்ம படையல் போடுவோம். தீபம் காட்டுறாங்க. தீபாராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிருஷ்ணருக்கு எல்லாரும் காட்டுறாங்க தனித்தனியா. பாருங்க, கிருஷ்ணர் ஜெகஜோதியா இருக்காரு. படையல் போட்டு வச்சிருக்கோம். என்னென்ன இருக்கு? ரவா லட்டு, சோமாசு, முறுக்கு, கிருஷ்ணருக்கு பிடித்தமான அவல், வெண்ணெய், பால், இதெல்லாம் வச்சு படையல் போட்டிருக்கோங்க. அவ்வளவுதாங்க. கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடியாச்சுங்க எங்கள் வீட்டில். இதை போல் உங்கள் வீட்லேயும் எல்லாரும் கொண்டாடி இருப்பீங்க. எப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு என்ன கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. பாருங்க, ராதை முடிச்சுட்டு வெளியே வராங்க சந்தோஷமா. Okay viewers, Krishna Jayanthi celebrate பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம மேலும் ஒரு நல்ல வீடியோ விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தை பற்றி போடுவோம். வருகிற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திப்போம் மேலும் ஒரு வீடியோவில். நன்றி, வணக்கம் வியூவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.